அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான காணொலியோடு சந்திக்கின்றோம். ஒரே ஒரு கைதி டபிள்யூ எச் திலகரத்ன அவர் ஒரு முக்கியமான விவகாரங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஐம்பத்தி ஏழு நபர்களுக்கு மேல இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவலை அவன் வழக்கு மூலம் வெளிவந்திருக்கிறார். நண்பர்களே, உண்மையிலே நண்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக சொல்வார்கள், ஒரு மொழி ஒன்று இருக்கிறது, பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி. அப்படியான ஒரு சொல்லாடல் தான் இப்பொழுது மிகவும் மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது டபிள்யூ ஏ திலகரத்ன என்ற ஒரு கைதி, அந்த கைதி நண்பர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு முன்னாள் ஆஹ் ஒரு நிதி நிறுவனத்தின் ஒரு முகாமையாளராக இருந்திருக்கார் அனுராதபுரத்திலே. அப்ப முகாமையாளராக இருந்த போது நண்பர்களே, அவர் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு களிலே ஒரு முக்கியமான விவகாரத்தை செய்திருக்கிறார். நாற்பது லட்சம் ரூபாய் பணம் ஒருவரிடம் கொள்வனவு செய்திருக்கிறார். தான் அந்த நாற்பது லட்சத்தை அதாவது பங்கு சந்தையில முதலிட்டு லாபம் அடி தருவதாக சொல்லியிருக்கிறார். அப்படியே பணத்தை வேண்டாக்கான ஆதாரம் இல்லை, வேண்டிட்டு அப்படியே ஏமாத்தி இருக்கிறார். அந்த பணம் கொடுத்தவர் போலீஸ் ஸ்டேஷனில் நீதிமன்றத்தில் சென்று வழக்கு செய்திருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விவகாரங்கள் வெளி வெளிப்படையாக வந்திருக்கின்றன. மே இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இரண்டாம் தேதி ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. குறித்த நபருக்கு ஐந்து வருடங்களுக்குள் இரண்டு வருடங்கள் ஒத்தி வைக்கப்பட்ட சிறை தண்டனை, மே இரண்டாம் தேதி தான் ஒத்தி வைக்கப்பட்ட சிறை தண்டனை. அதே போல ஆஹ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து ஆறு மாதம் வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு ஒரு சிறை தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு. ஆறு மாதங்கள் வந்து இவருக்கு சிறை தண்டனையும், அதே நேரம் அந்த ஐந்து வருடங்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்ட சிறை தண்டனையோடு இருபது லட்சம் ரூபாய் காசு நட்டஈடா வழங்கணும், அவங்களுக்கு நட்டஈடா வழங்கணும்னு சொல்லி போட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு வந்து அதே நேரம் ஆறு மாதங்கள் ஒத்தி வைக்கப்பட்ட சிறை தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு அவருக்கு. அந்த ஆறு மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கடவுளிய சிறை தண்டனையா வழங்கப்பட்டிருக்கு. அப்ப அதனை விட மேலதிகமா இருபதாயிரம் ரூபாய் நட்டஈடும் வழங்க சொல்லியிருக்காங்க. இந்த அடிப்படையில மே இரண்டாம் தேதி தீர்ப்பு வந்தோடனே மே மாதம் வந்த பூரணி தினத்திலே, அதாவது விசாக் தினத்திலே பாத்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி ஏராளமான கைதிகளை பொது மன்னிப்பிலே விடுவிக்கப்பட்டார், விடுவிப்பு செய்தார். வந்து பொது மன்னிப்பிலே இருக்கவில்லை. ஆனால் இவர்கள் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் உட்பட அனுராதபுரம் சிறைச்சாலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை வந்து விடுவித்திருக்கிறார். அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே அவர் வந்து தெற்கு களுத்துறையைச் சேர்ந்த மொகான் குணரத்ன. அவருடைய வயது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு வயது. மொகான் குணரத்ன தான் விடுவிச்சு செய்திருக்கிறார் அனுராதபுரம் சிறைச்சாலை ஆணையாளர். அப்ப இப்பொழுது பாத்தீங்கன்னு சொன்னா சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமே துஷார உப்புல்தனிய இப்பொழுது பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப பாருங்க, ஒரே ஒரு கைதியின் விவகாரம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி.
பாருங்க நண்பர்களே, ஒரு இலங்கையில ஒரு சாதாரண ஒரு நபர் ஒரு சின்ன விவகாரத்தை செய்ய கூட பயப்படுவார். போலீஸ்ல வந்து ஒரு கை ஒரு திருட்டோ இன்னும் விடயங்களுக்கோ பயப்படுவார். ஆனா சில பேர் சில பின்புலத்தோடு பெரிய பெரிய காரியங்களை செய்கிறார்கள். ஆனா சின்ன நபர்கள் பயப்படுவார்கள், போலீஸாரனோட பயப்படுவார்கள். ஆனால் ஒரு பெரிய ஒரு விவகாரத்தை சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமும் அதே போல அனுராதபுரம் சிறைச்சாலை சிறைச்சாலை என்ற பணிப்பாளரும் இந்த விவகாரத்தை செய்திருக்கிறார்கள். பாருங்க நண்பர்களே, அந்த டபிள்யூ எச் திலகரத்ன யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சொன்னதை போல ஒரு நிதி நிறுவனத்தின் முகாமையாளர் இந்த நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாத்தி இருக்கிறார். அப்ப இவருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு ஐந்து வருடங்களுக்குள் இரண்டு வருட இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கியிருக்கார்கள். ஐந்து வருடத்துக்குள்ள இவ்வாறான குற்றங்களை செய்தால் ஒரு ரெண்டு வருட கடூழிய சிறை தண்டனையும் ஐந்து வருடங்கள் ஒத்தி வைக்கப்பட்டது. அதே போல ஆறு மாத காலம் இந்த குற்றத்திற்காக கடூழிய சிறை தண்டனையை வைத்திருக்கிறார்கள். பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி பொது மன்னிப்புன்ற பேர்ல இவர்கள் சட்டவிரோதமாக, இவரோட பேர் இல்லை பொது மன்னிப்புல, சட்டவிரோதமாக இவரை பாத்தீங்கன்னு சொன்னால் இவரை வந்து இப்படி செய்திருக்கிறார்கள். அப்ப ஜூன் நாலு இந்த வழக்கு வருது நீதிமன்றத்துக்கு. ஜூன் நாலு வழக்கு வரும்போது நண்பர்களை பாக்குறாங்க, அந்த நீதிபதிக்கு அறிவிச்சிருக்கிறாங்க இவர் வந்து பொது மன்னிப்புல விடுவிக்கப்பட்டார், ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்று. அப்பதான் பார்க்கக்குள்ள பார்த்தா அந்த பேர் வந்து அந்த லிஸ்ட்ல இல்லை. பாருங்க, இந்த விசாரணையை தேடி பார்க்கிறார்கள். அப்ப பணத்தை கொடுத்து ஏமாந்த நாற்பது லட்ச ரூபா காசு கொடுத்து ஏமாந்த இந்திக்க சோமரத்னம் வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல முறைப்பாடு செய்கிறார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணையை முடக்கி விடப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை எல்லாருமே விசாரிச்சு உடனடியாக ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக நேற்று பத்து இன்று பதினொன்று ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னு சொன்னால் திங்கட்கிழமை உடனடியாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இரவோடு இரவாக உடனடியாக விசாரணை செய்து சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தை பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள். குறித்த சிறைச்சாலை அனுராதபுரம் சிறைச்சாலை ஆணையாளர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சிறைச்சாலை பணிப்பாளர் வந்து அவரும் உடனடியாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். பாருங்க, ஒரு எப்படி ஒரு ஜனாதிபதி பொது மன்னிப்பு இல்லாம சட்டவிரோதமா பணத்துக்காக எப்படி பணம் விளையாடுதுன்னு பாருங்க நண்பர்களே. சிறைச்சாலை ஆணையாளருக்கு தெரியாம இந்த விவகாரம் நடந்திருக்கான்னு சொல்லி மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் சொல்றார். உண்மையிலே நண்பர்களே, இந்த சட்டமா அதிபர் திணைக்களத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சட்டமா அதிபர் இருப்பார், அவருக்குள்ள மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் இருப்பாரான்னு பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி நிறைய பேர் இருப்பாங்க. அதுல திலீப பீரிஸ் அவர் உண்மையிலே நண்பர்களே திலீப பீரிஸ் மிக கெட்டிக்காரர். திலீப பீரிஸ் பாத்தீங்கன்னு சொன்னால் நேர்மையான நபர். கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்னாள் பதில் போலீஸ் மாதிபர் அப்புறம் போலீஸ் மாதிபர் என்று சொல்லி வழங்கப்பட்ட தேசபந்து தென்னக்கோனை பிசாசு என்று சொன்னார். அப்படி ஒரு துணிவான நபர் திலீப பீரிஸ் இந்த விவகாரத்தை கையாண்டிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். இதே போல ஐம்பத்தி ஏழு கைதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பதாக பாத்தீங்கன்னா பேஜ் தமிழ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இணையதளம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. பாருங்க, அப்ப இதுவரை ஐம்பத்தி ஏழு பேர் என்று சொன்ன நண்பர்களே எப்படியெல்லாம் மோசடி செய்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் பாருங்க. கடந்த காலங்கள்ல வந்து ஆட்சியில் இருந்தவர்கள் இதுவரை பெருசா அலட்டி கொள்ளவில்லை. ஆனா இந்த புதிய அரசாங்கம் பாருங்க துரிதகதியாக வேலைகளை செய்கிறது. துரிதகதியாக வேலை செய்து இந்த விசாரணைகளை வெளிப்படுத்துகிறார்கள். அப்ப பாருங்க, நாற்பது லட்சம் ரூபாய் முறைப்பாடு செஞ்ச ஒரு நபர் எங்கெல்லாம் காசு எறிகிறார். அப்ப இலங்கையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இந்த காசு தான் வேலை நடக்குது. அப்ப சிறை நீதி எல்லாம் வந்து ஒரு கேள்விக்குள்ள விஷயமா தான் இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா போதைப்பொருள்காரர் கூட நீதிமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா பகிரங்கமாக நீதிபதி அந்த சட்டத்தரணிகள் போறார்கள், போய் வழக்காடுகிறார்கள், அவர்களை வெளியே எடுக்கிறார்கள். அப்ப பாருங்க நண்பர்களே, அப்ப இலங்கையில வந்து பணம், இலங்கையில பணம் இருந்தால் எதையும் செய்ய முடியும். அதுவும் சிறைச்சாலைக்குள்ளும் இந்த பணம் விளையாடும் என்பதற்கான ஒரு அத்தாட்சியாக இந்த ஆஹ் விவகாரம் அமைந்திருக்கிறது நண்பர்களே. இந்த விடயத்துல பாருங்க, மிக கவனமாக நண்பர்களே, ஒவ்வொருத்தரும் நாங்கள் இலங்கையில வாழ்றவர்கள் கவனமாக இருக்க வேணும். பணம் இருந்தால் எதையும் செய்யலாம். அப்போ ஒரு நபரை பிடிக்காட்டி கூட காசை கொடுத்து அவரை கைது செய்யலாம்ன்ற மாதிரி தான் நிலவரம் இருக்கு. ஒரு நபரை பிடிக்காட்டால் காசை கொடுத்து கைது செய்யறது, அவர் இப்போ பேக்குள்ளேயோ இல்லை என்னோட விடயங்கள்லையோ தேவையற்ற போதைப் பொருளோட விவகாரங்களை கொடுத்து அவரை கைது செய்யறது, இப்படியான விவகாரங்கள் நடந்திருக்கு என்று சொன்னா இதில் பார்க்க கூட நாங்கள் ஊகிக்கக்கூடியமா இருக்கு நண்பர்களே. பாருங்க, ஒரு பணத்திற்காக ஒரு ஜனாதிபதி பொது மன்னிப்பு இல்லாமல் நண்பர்கள் ஒரு படம் பார்த்த மாதிரி இந்த கதைகள் இருக்கு. ஒரு படத்தை பார்த்ததை போல இருக்கு. சாதாரணமான விவகாரங்கள் இல்லை நண்பர்களே, இந்த விவகாரம் எல்லாம் மிகவும் ஒரு ஆழமான விவகாரங்கள். அப்ப நண்பர்களே, இதுல இன்னொரு விடயத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். இப்ப இந்த நான் ஏற்கனவே சொன்னதை போல நண்பர்களே பாருங்க, இதுல பாருங்க, ஒரு நாற்பது லட்சத்தை ஏமாற்றி வந்த நபர் எப்படி பொது மன்னிப்புல விடுவிக்கப்படுறார் பாருங்க. சிறைச்சாலை சிறைச்சாலை பணிப்பாளரும் விடுறார், சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்துக்கும் தெரிஞ்சிருக்காம இந்த விஷயம் நடந்திருக்காது என்ற அடிப்படையில் அரசாங்கம் விசாரணை செய்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மிக நேர்த்தியாக விசாரணை செய்து, ஏன்னா சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்துக்கு தெரியாம இந்த வேலை நடக்க இயலாது. அப்படி அவருக்கு தெரியாம, அதான் அவரை இடைநீக்கம் செய்திருக்கார், அவர் தெரியாம நடந்திருந்தால் அன்றாபுர சிறைச்சாலை வந்து அத்தியட்சகர் தான் பிரதான குற்றவாளி, சிறைச்சாலை அத்தியட்சகர் மொகான் குணரத்ன தான் பிரதான குற்றவாளி என்று சொன்னால் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்துக்கு சில விஷயம் தெரியாம போயிருக்கலாம். அப்ப அதுவும் சாத்தியக்கூறுன்றபடியா அரசாங்கம் வர உடனடியாக இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கு. அப்ப அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் பாத்தீங்கன்னு சொன்னா மொகான் குணரத்ன தான் இப்பொழுது விசாரணை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார், கைது செய்யப்பட்டு. ஆஹ் சில வழியில அவர் ரெண்டு நீதிமன்றத்திலே ஆஜராக்கப்படலாம். அதே போல இந்த விவகாரங்கள் இப்பொழுது இருக்கிறது பாருங்க. அதே நண்பர்களை பாருங்க, இந்த திலிம பீரிஸ் விவகாரம் ஒரு முக்கியமான விவகாரமா தான் இருக்கிறது. திலிம பீரிஸுக்கும் ஒரு பாதுகாப்பு வழங்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பாருங்க நண்பர்களே, எப்படி எல்லாம் இலங்கையின் சிறை விவகாரம் இருக்கிறது. நாங்க திரைப்படங்களிலே பார்ப்பதை போல சிறைக்குள் என்னென்ன விடயங்கள்லாம் நடந்திருக்கிறது. அப்ப இந்த இந்த வழக்கு விசாரணை நண்பர்களை வெளியால வராட்டி இந்த வழக்குல உண்மையாவே அந்த பணம் கொடுத்து ஏமாந்தவர் மிகவும் துரிதமாக வேலை செய்யாட்டி அவரும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கெல்லாம் போவாட்டி இந்த விவகாரங்கள் வெளிப்படையாக வந்திருக்காரு. அப்ப இளைஞர் நண்பர்களே பயந்து பயந்து துணியாம இருந்தால் இந்த நீதி செத்து கொண்டுதான் போகும். அப்ப உண்மையிலேயே இந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கமாக என்று சொல்லப்படக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறபடியா இவர்கள் இந்த விசாரணை துரிதமாக எடுத்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்திலேயும் வேற வேற செயற்பாடுகள்ல பல சரிகள் இருக்கு. ஆனா நீதி விவகாரத்துல இவர்கள் தலையிட இல்லை. நேரடியாக சட்டமாதிபர் திணைக்களத்தை இயங்க விடுறாங்க. உண்மையில நண்பர்களே, சட்டமாதிபர் திணைக்களமும் வடிவா வேலை செஞ்சா காவல்துறை ஒன்றும் செய்யலாது. காவல்துறை தேவையற்ற தலையீடுகளை செய்ய முடியாது. அப்ப சட்டமாதிபர் திணைக்களமும் ஆஹ் நீதி அமைச்சும் அதே போல நீதிமன்றங்களும் சுயாதீனமாக செயற்படுமாக இருந்தால் உண்மை சாகாது. எனவே நண்பர்களே, இந்த வாரத்துல இந்த விடயங்கள் வெளிப்படையாக தெரிந்திருக்க நண்பர்களே, இது பற்றி மேலதிக விவரங்களை எதிர்வரும் காலங்களிலே பேச முடியும் நண்பர்களே. எனவே நண்பர்களே, நீங்களும் இதிலே கொஞ்சம் இந்த விவகாரங்களை தெரிந்திருக்க வேண்டும், உஷாராக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொள்ளும் நண்பர்களே. நான் உங்கள் செந்தூரன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.